என்னுடைய பிறப்பு இந்த நாட்டுடைய மற்றும் அதன் மக்களுடைய நன்மைகளை காப்பதற்காகவும் முன்னேற்றுவதற்காகவும் உருவானதாகும்.
Panjaman.
Jai Bhim. நுங்கை இளையபாபு, அம்பேத்கர் மக்கள் கழகம். பஞ்சமன் யூடியூப் சேனலுக்கு என்னை நேர்காணலுக்கு அழைத்த பஞ்சமன் நிர்வாக இயக்குனர் அண்ணன் பொன் ராசிதன் அவர்களுக்கு எமது நன்றிகள். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு, அதாவது இன்றைய சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழகமா தமிழக வெற்றி கழகமா என்ற ஒரு கேள்வி இங்கு முன்வைக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதற்கொண்டு இன்றைய நாள் முதல் திராவிட கட்சிகள், குறிப்பாக திராவிட கழகத்தில் இருந்து பிரிந்து ஒரு உதயமான திமுகவும் திமுகவில் இருந்து பிரிந்து உதயமான அதிமுகவும் மாறி மாறி தமிழகத்தை ஆட்சி செய்து வருகின்றனர். அதாவது கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு இந்த இரண்டு திராவிட கட்சிகளுமே தமிழ்நாட்டை மாறி மாறி ஆட்சி செய்கின்றன. அதற்கு முன்பு தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் தன் தனித்தன்மை இழந்து காமராஜர் பிறகு, அதாவது காமராஜருக்கு பிறகு தன் தனித்தன்மை இழந்து மாறி மாறி இந்த திராவிட கட்சிகளுடன் கூட்டணி வைத்து தான் தேர்தலை சந்தித்து வந்துள்ளனர். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று தமிழகத்தில் இதுவரை ஆட்சி செய்ததாக வரலாறு கிடையாது. கூட்டணி பலத்தை முதற்கொண்டே அவர்கள் இதுவரும் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்துள்ளார்கள். அதிமுகவை பொறுத்தவரை எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, அது மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, தனித்து ஆட்சி களம் கண்டவர்கள். அவர்களுக்கு இருந்த மக்கள் செல்வாக்கு திமுகவுக்கு மக்கள் செல்வாக்கு என்று பார்க்க போனால் அதிமுகவுக்கு இருக்கிற அளவுக்கு திமுகவுக்கு கிடையாது. அதனால்தான் அவர்கள் கூட்டணி பலம் கொண்டே இதுவரை அவர்கள் பலமுறை ஆட்சி தமிழகத்தை ஆட்சி செய்து வந்துள்ளனர். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு, குறிப்பாக ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக தேமுதிக என்ற கட்சி தலைவர் விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் உருவானது. ஆனால் காலம் அவரை விட்டதா இல்லை காலத்தை அவர் விட்டாரா என்று கூற இயலவில்லை. அவர் உருவாக்கிய மிகப்பெரிய இயக்கம் திராவிட கட்சியின், குறிப்பாக திமுகவின் சூழ்ச்சியாலும் தனியார் தொலைக்காட்சிகள் இவர்கள் போன்ற சில நயவஞ்சகங்களாலும் அந்த கட்சி முற்றிலுமாக சிதைக்கப்பட்டு அவருடைய தனித்தன்மை இழந்து அந்த கட்சி இன்று ஒரு, அதாவது என்ன சொல்ல, ஒரு செயல்பாடற்ற நிலை, அந்த அளவுக்கு எழுச்சி இல்லாத நிலை உருவானது. தற்போது உள்ள சூழ்நிலையில் மீண்டும் ஒருத்தர் ஒரு அதாவது ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் முன்பு இன்னொரு ஒருத்தர் உருவானார், திரு கமலஹாசன் அவர்கள். மக்கள் நீதி மய்யம் என்று உருவாக்கி திராவிட கட்சிகளுக்கு மாற்று என்று கூறி கொண்டு வந்தார். ஆனால் அவர் உருவாக்கிய வேகத்திலே இன்று அவர் திராவிட கட்சியை சரணடைந்து விட்டார். திமுகவுக்கு ஒரு கூட்டணி கட்சியாக அவர் மாறிவிட்டார். இது போன்ற திராவிடர்கள் கட்சிக்கு மாற்று என்று சொல்லி உதயமானவர்கள் அனைவரும் அதே திராவிட கட்சிகள் தான் இன்று பயணித்துக் கொண்டிருக்கின்றனர். ஒரு சிலர் கட்சி இணைத்து விட்டார்கள், ஒரு சிலர் கூட்டணி என்ற பெயரில் அவர்கள் உறவு வைத்துக் கொண்டு இன்று அவர்கள் அரசியல் களம் கண்டு வருகிறார்கள். சொல்ல போனால் இவ்வாறு நம்ம பார்க்கணும், திராவிடத்துக்கு மாற்று என்று கூறுகிற அனைவருமே அந்த திராவிடத்துக்குள் இன்று சேர்ந்துதான் பயணிக்கிறார்கள். தற்போது விஜய், நடிகர் விஜய் அவர்கள் வந்துள்ளார். தமிழக வெற்றி கழகம் என்று ஒன்று உருவாக்கி இன்று உருவாக்கி அவர் என்ன சொல் திராவிடத்துக்கு மாற்று என்று கூறுகின்றார். அதாவது திமுகவா தவெகவா என்று அவர் கேட்கின்றார். அவர் அதிமுகவை எந்த இடத்திலும் அந்த அளவுக்கு விமர்சித்து பேசவில்லை. ஒருவேளை அவர் ஆட்சியில் இல்லை என்று காரணத்தால் பேசவில்லை என்று தெரியவில்லை. மத்தியில் ஆளும் பாஜகவை பற்றியும் அவர் பேசுகின்றார். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை இன்று தவெக தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கிய நாள் முதற்கொண்டு ஒரு பரபரப்பான அரசியல் சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகின்றது. விஜய் அவர்கள் களத்துக்கு வரவில்லை என்றாலும் ஒரு சில நிகழ்வுக்கு மட்டும் வருகின்ற போது மக்கள் எழுச்சி, குறிப்பாக அது மக்கள் எழுச்சி என்று கூறுவது ரசிகர்களின் எழுச்சி. அதாவது அதோட ஒரு திரையில ஒரு கதாநாயகனா பார்த்தவரை ஒரு தலைவராக பொது வெளியில் பார்க்கின்ற போது அந்த அந்த ரசிகர்கள் ஒரு எழுச்சி மிகவும் அதிகமாக தான் இருக்கு இன்னைக்கு. குறிப்பாக அந்த மாநாடாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு நடந்த இரண்டு மூணு நிகழ்வுகள், அந்த பரந்தூர் அந்த விமான நிலைய ஆக்கிரமிப்பு அவர் நடந்த அந்த மாநா அந்த அந்த போராட்டம் இருந்தாலும் சரி, சமீபத்தில் இந்த கோயம்புத்தூரில் நடந்த இந்த மாநாடு இருந்தாலும் சரி, ஒரு எழுச்சியை பார்க்கின்ற போது ஆனால் அந்த எழுச்சி நிற்குமா நிலைத்து நிற்குமா என்பது கேள்விக்குறியாக தான் உள்ளது. ஏனென்று சொன்னால் திமுக இன்றளவும் அவர்கள் கூட்டணி பலத்தில் நம்பியே அவர்கள் ஆட்சி செய்தவர்கள் ஆட்சி தேர்தலும் சந்திக்கிறார்கள். கூட்டணி பலம் தான் அவர்கள் முக்கியமா இருக்கின்றது. திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த கூட்டணி பலத்தை பாதுகாத்தால்தான் அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தலிலும் அவர்கள் போட்டியிட்டு அவரால் ஆட்சியை பிடிக்க முடியும். கூட்டணி பலத்தை நம்பி இருக்கின்றார்கள். ஆனால் தவெக தலைவர் விஜயவோ அவரை நம்பி தேர்தலை சந்திக்கின்றார். அதாவது கட்சி தொடங்கிய முதலே என்னுடன் கூட்டணி வருவர்கள், என்னை முதல் வேட்பாளர் ஏற்றுக்கொள்வர்கள் என்னுடன் கூட்டணி வரலாம் என்று கூறுவது என்பது அவர் மீது அதிக நம்பிக்கை வைத்துள்ளார், அவரே வைத்துள்ளார் என்பதுதான் இதை காட்டுகின்றது. அதாவது கட்சி தொடங்கின உடனே வந்து முதல் நாளே முதல் மாநாட்டிலே அவர் வந்து ஆட்சியை பிடிப்போம், முதல்வர் ஆகும் என்று ஒரு சூழலை எடுத்துள்ளார் திரு விஜய் அவர்கள். அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது கேள்விக்குறிதான். ஏன் என்று சொன்னால் தமிழக மக்களை பொறுத்தவரை ஒன்று இரட்டை இலையில் உதயசூரியன், இது மாத்தி மாத்தி தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இப்ப மூன்றாவதா தவெக வருகின்ற போது தேமுதிகவுக்கு நடந்த நிகழ்வு இவருக்கு நடக்குமோ என்ற சந்தேகம் தான் இருக்கின்றது. தேமுதிக தனித்து தேர்தல் களம் கண்டபோது தலைவர் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான், தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மட்டும்தான் சட்டமன்றத்துக்கு போக முடிஞ்சது. ஒரு ஒரு உறுப்பினர் அவர் மட்டும் தான் போய் நின்று எதிர்க்க போனாரு. அதுக்கு அடுத்த தேர்தலில் வந்து ஒரு அதிமுக கூட்டணி வச்சு எதிர்கட்சி தலைவராக போற வாய்ப்பு இருந்தது. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தனித்த களம், நான் முதல்வர் வேட்பாளர், என்னை முதல்வர் வேட்பாளர் ஏற்றுக்கொள்வர்கள் என்னுடன் வரலாம் என்று கூறுகின்ற போது அந்த நம்பிக்கை கை கொடுக்குமா இல்ல வீணா போகுமா என்பதுதான் இங்க கேள்வியா இருக்கின்றது. இன்று அவர் ஆளும் எதிர்க்க கட்சியை கேட்கிறார், திமுகவா தவெக என்று கேட்கின்ற போது அந்த அதாவது ஒரு கட்டமைப்பு, கண்டிப்பாக ஒரு கட்டமைப்பு வேணும். எங்க அரசியல் ரீதியாக வந்து ஒரு கட்டமைப்பு இல்லைன்னா எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஆட்சியை பிடிக்க முடியாது. அது வந்து உண்மையான நிலைப்பாடு. அதுதான் அந்த கட்ட கட்சியோட கட்டமைப்பு இருக்கணும். திமுக பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு கால கட்டமைப்பு அது அது சாதாரண ஒரு கட்டமைப்பு. ஒரு ஐம்பது ஆண்டு காலம் கட்டமைப்பு, ஐம்பது ஆண்டு காலம் உழைப்பு, ஐம்பது ஆண்டு காலம் தியாகம், பல முறை ஆட்சி, அதிகாரம், பணபலம் எல்லாமே அவங்க கிட்ட எல்லாமே இருக்கு. தொலைக்காட்சி, அது மீடியா பவர் எல்லாமே அவங்க கிட்ட, எல்லா பலமும் அவங்க கிட்ட இருக்கு. ஆனா விஜய் அவர்களுக்கு ஒரே நம்பிக்கை ரசிகர்கள் மட்டுமே.
அவருக்கு பொருளாதாரம் எந்த அளவுக்கு இருக்கு நம்மளுக்கு தெரியாது. அவர்கிட்ட இருக்க ஒரு பலம் ரசிகர்கள் மட்டுமே. அவரை நம்பி வந்து இந்த ரசிகர்கள், அதாவது திரைத்துறையில அந்த ஸ்கிரீன்ல பார்த்த அவர் தலைவர் ஒரு நடிகராக ஹீரோவை ஏற்றுக்கொண்ட நபர்கள் இன்று அவர் கூட நிக்கிறாங்க, அவ்வளவுதான். வேற எந்த பலமும் அவர்கிட்ட கிடையாது. ஒரு மக்களை நம்புறேன்னு சொல்றாரு. மக்கள் எந்த அளவுக்கு, பொதுமக்கள் எந்த அளவுக்கு விஜய் மீது நம்பிக்கை வச்சிருக்காங்க என்பது தெரியாது. அதாவது ஒரு நடிகர் வராரு சொன்னா பொதுமக்களா போய் இன்னும் பார்ப்பது உண்டு. அனைவரும் வாக்களிப்பாங்களா என்பது தெரியவில்லை. ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை போது அந்த கட்சி பொறுப்பாளர்களை பார்க்கும்போது நல்லா வேகமா வேலை செய்யறாங்க. ஆஹ் இருக்கின்ற மாற்றுகின்றது ஆளுகின்ற கட்சியா எதிர்கட்சியாக என்று அவர்களுக்கு ஆஹ் சமமாக செவரொட்டிகள் போடுவதும் விளம்பரம் செய்வதும் நிகழ்ச்சிகள் நடத்துவதும் ரொம்ப தீவிரமாக வேலை செய்கின்றார்கள். ஆனா எதுவா இருந்தாலும் அந்த கடைசி மூணு மாதம் தான் தீர்மானிக்கும். எலெக்ஷனுக்கு அந்த தேர்தலுக்கு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி எதுவாக தீர்மானிக்கும். கூட்டணி கண்டிப்பா கூட்டணி மாறு மாறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கின்றது. குறிப்பாக தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒரு ஃபாலோ பண்ண பார்த்தார். அதாவது என்ன ஸ்ட்ராட்டஜினா, வட மாவட்டத்தில் இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் வாக்கு யாரு கைப்பற்றாலும் அவங்க ஆட்சியை பிடிப்பதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் ஒரு நிலை இருக்குது. அந்த நிலையை உணர்ந்து திரு விஜய் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் அவங்க பக்கம் வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா திருமாவளவன் அண்ணன் அவர்கள் ஒரு சில கூட்டணி நிர்பந்தத்துக்காகவும் கட்சியோட கட்டுப்பாடுகள் மீற முடியாத காரணத்தால் திமுகவில் இருக்கிறாரு. அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி அவர் விஜய் ட்ரை பண்ணி பார்த்தாரு. அதுக்கு வழிவகுத்த ஆதவ் அர்ஜுனா இப்போ விஜய் கூட இருக்காரு. சமீபத்துல கூட அந்த பூத் கமிட்டி மீட்டிங் நடந்தது. அருமையாக போட்டப்பட்டு தெளிவாக போட்டு கொடுத்து, ஏன்னா விடுதலை சிறுத்தைக்கும் அவர் தான் போட்டு கொடுத்து அந்த பூத் கமிட்டில வட மாவட்டம் போனாரு, அந்த திட்ட திட்ட வடிவமைப்பு பண்ணி கொடுத்தாரு. இப்ப விஜய்க்கும் அவர் பண்ணி கொடுத்திருக்காரு. ஆனா ஒரு டஃப்பான ஒரு ஒரு கடினமான களம் தான். வர தேர்தல் வந்து ரொம்ப கடினமா தான் இருக்கும். ஆட்சியை பிடிப்பார் என்பது சந்தேகம். ஆனால் ஒரு எதிர்கட்சி தலைவராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னு சொன்னா, ஆஹ் இதுக்கு முன்பு இப்போ தற்போது எதிர்கட்சியாக இருக்கின்ற அதிமுக வந்து ஆஹ் தமிழ்நாட்டில் அதாவது என்ன சொல்லுவாங்க, வழுக்கு தலையில முடி கூட முளைச்சிரும், தாமரை மலராதுன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து பிஜேபி கூட அவங்க வந்து இன்னைக்கு கூட்டணி வச்சதால் அதிமுகவுக்கு இருந்த ஒரு சில அந்த பலமும் இன்று இழந்துதான் நிற்கின்றார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை பிஜேபி எந்த காலத்திலும் ஆட்சிக்கோ அதிகாரத்துக்கோ வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அதிமுக அவர்கள் கூட்டணி வைத்ததால் இன்று அவர்கள் அந்த வாய்ப்பை இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் எதிர்கட்சி என்ற அந்த வாய்ப்பை இழக்க நேரிடும். அதுக்கு அதிக வாய்ப்பு அவர்கள் பிஜேபியுடன் கூட்டணி போனதால் அந்த வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. அப்போ அந்த இடத்துல எதிர்கட்சியாக விஜய் வருவதற்கு விஜய் தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஆட்சியை பிடிப்பார் என்பது சந்தேகம். கண்டிப்பாக எதிர்கட்சி தலைவராக அமர்வதற்கு அவர் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் அவர் எந்த அளவுக்கு மக்களிடம் நெருங்குவார் என்பதை பொறுத்துதான் அவருக்கு அந்த எதிர்கட்சி தலைவர் என்ற பொறுப்பும் கிடைக்கும். மக்களை நெருங்காதவர்கள் கண்டிப்பாக யாரும் அரசு செய்ய முடியாது. மக்களிடம் வர வேண்டும், மக்கள் பிரச்சனைக்காக நிற்க வேண்டும். வெறும் மாநாடுகளிலோ ஆஹ் பொதுக்கூட்டங்களிலோ பேசல் மக்களிடம் நெருங்க வேண்டும், மக்கள் களத்தில் நெருங்க வேண்டும். ஏன்னால் இன்று இருக்கிற சூழ்நிலை தமிழகத்தில் ஒரு அதாவது என்ன சொல்றது, பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது பெண்கள் பாதுகாப்பாக இருக்கட்டும், பட்டியல் சமூக மக்கள் பாதுகாப்பாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஒரு இந்த மாதிரியான சூழ்நிலை தான் இங்க இருக்கின்றது. எல்லாமே இங்க தெளிவா இருக்கின்றவை முதல்வர் சொல்லுகின்றார். ஆனால் இங்க ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். ஒரு பக்கம் ஆஹ் விலைவாசி உயர்வு, ஆஹ் வீட்டு மன உயர்வு, அந்த டாக்ஸ், இது நிறைய பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு மக்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் தமிழக முதல்வர்கள் அவர்கள் புன்னை கூட சொல்கின்றார், இருநூத்தி முப்பத்தி நாலும் வெற்றி பெற்றாலும் சந்தேகப்படுவதில்லை என்று சொல்லி அவர் அவர் மேல ரொம்ப அதிகமா நம்பிக்கை வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஆட்சி இங்க வந்து அந்த அளவுக்கு கிடையாது. ஆனா அந்த விஷயத்த தவெக தலைவர் விஜய் எப்படி பயன்படுத்த போறார் என்பதுதான் அவருக்கான அரசியல் எதிர்காலம் இருக்கின்றது. அவர் மொத்தத்தில் திராவிடத்தையும் எதிர்க்கின்றார், அதே நேரத்தில் பிஜேபியும் அதாவது சனாதனத்தையும் எதிர்க்கின்றார். மேற்கொ மேலும் அவர் கொள்கை தலைவர்களாக பாபா அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டார் என்று கூறும்போது எங்களுக்கு ஆஹ் மகிழ்ச்சியாக தான் இருக்கின்றது. ஏன்னால் பாபா அம்பேத்கரை புறக்கணித்து விட்டு இந்தியாவில் யாரும் ஒரு அரசியல் கட்சி தொடங்கி ஆஹ் அரசியல் கட்சி நடத்த முடியாது. பாபா அம்பேத்கரோட ஆதரவு கண்டிப்பாக வேண்டும். இறுதியாக ஒன்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன், தேர்தல் நேரங்களில் நீங்கள் அந்த தேர்தல் வாக்குறுதிக்கான அந்த துண்டு பிரசாரங்களை பார்க்கலாம். பிஜேபி, அதிமுக, காங்கிரஸ் எல்லா ஒரு துண்டு பிரச்சாரங்களையும் பார்க்கலாம். பார்க்கின்ற போது அதிமுகவோட துண்டு அறிக்கையில பாத்தீங்கன்னா கலைஞர் இருக்காது, திமுக பாத்தீங்கன்னா ஜெயலலிதா இருக்க மாட்டாங்க, காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா மோடி இருக்க மாட்டாரு, கம்யூனிஸ்ட்ல பாத்தீங்கன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. ஆனா எல்லாரோட துண்டு அறிக்கையில பாத்தீங்கன்னா பாபா அம்பேத்கரோட புகைப்படம் இருக்கும். ஏன்னு சொன்னா இந்த ஒரு முகத்துக்காக ஒரு வாக்கு வங்கி இருக்கின்றது. இந்த சமூக மக்களின் வாக்கை எவ்வாறு பெற வேண்டும் என்பது விஜய் ஆரம்பத்திலே யோசித்தால் கொள்கை தலைவராக முதலில் அம்பேத்கரை வைக்கின்றார். தெளிவாக தெரிஞ்சுக்கிறார், இந்த சமூக மக்கள் வாக்களித்தால் தான் ஆட்சி அதிகாரத்தில் அமர்வதற்கு ஒரு பங்கு நமக்கு இருக்கு நம்பிக்கலாம். அந்த நம்பிக்கையில அவர் என்ன பண்றாரு, பாபா அம்பேத்கர் வந்து முதன்மையா கொள்கை தலைவராக கொண்டு வருகின்றார். ஏற்கனவே இதுக்கு முன்பு தமிழ்நாட்டில் பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கூட பாபா அம்பேத்கரை கொள்கை முன்மையா வச்சுதான் அவர் பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கினார். அவரோட அந்த கொடியிலும் சரி, அவரோட அந்த விளம்பர பலனும் சரி, பாபா அம்பேத்கரும் பெரியார், காரல் மார்க்ஸ் இவர்கள் படம் தான் போட்டுக்கொண்டு தொடங்கினார். பாபா அம்பேத்கர் கொள்கை தான் முதன்மையா வச்சு தொடங்கினார். ஆனால் அவர் காலப்போக்கில் சில சாதி அரசியல் பின்னணிகளால் அவர் அந்த வாய்ப்பை இழந்து விட்டார். தற்போது விஜய் மீண்டும் எடுக்கின்றார். பாபா அம்பேத்கரை முதன்மையாக வச்சு ஒரு கொள்கை தலைவராக வச்சு மீண்டும் அவர் தலைவர் உருவாகி இருக்கிறார். பார்ப்போம் வருகிற சட்டமன்ற தேர்தல். ஆனால் எதுவாக இருந்தாலும் மக்கள் மனநிலை என்பதுதான் முடிவு செய்யும். ஆட்சி அதிகாரி இன்று இருக்கும், நாளை போகும். கூட்டணி பலமாக இருந்தாலும் சரி, அது வலி வந்தாலும் சரி, மக்கள் பொதுமக்கள் அந்த அந்த வாக்கு, அந்த பொது வாக்கு என்று சொல்வார்களே, அது யாருக்கு போகும் என்பது இன்றைய காலகட்டத்தில் ஒரு இதுவாக தான் இருக்கின்றது, ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. ஆனால் விஜய்க்கு வாய்ப்பு இருக்குது எதிர்கட்சி தலைவராக வருவதற்கு. ஒருவேளை அதிமுக பிஜேபி கூட்டணி இல்லை என்று சொன்னால் விஜய் ஒரு பத்து சீட்டு இல்ல ஒரு ஒரு பதினஞ்சு சீட்ல ஒரு சட்டமன்றத்துல ஒரு அஞ்சு சீட்டு ஒரு எம்எல்ஏ உட்கார அளவுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். இப்ப பிஜேபி அதிமுக கூட்டணி போனதால அந்த வாய்ப்பு, எதிர்கட்சி தலைவர் வாய்ப்பு வந்து விஜய்க்கு பிரகாசமாக இருக்கின்றது. அது கூட அவர் எந்த அளவுக்கு மக்கள் களத்தில் நின்று இந்த ஓராண்டு காலத்தில் அவர் நடக்கின்ற அந்த போராட்டங்கள் தான் அது முடிவு செய்யும் என்பதை நான் தெரிவித்து எனக்கு வாய்ப்பளித்த பஞ்சமன் யூடியூப் சேனலுக்கு நன்றி வணக்கத்தையும் தெரிவித்து நன்றி வணக்கம். ஜெய் பீம்.